வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்து கொஞ்ச நாளாக ஒரு வேலையாக வெளியூர் போயிட்டோம். அதனால நம்ம கடலுக்கே போகலை. அதுக்கப்புறம் காற்று, புயல், மழை எல்லாமே தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் கடலில் வலை நின்றுருச்சு. என்றைக்கும் வலை பிடிக்க போகலை. நம்ம நம்ம ஆட்கள், நம்ம வளர்த்து போட்டுக்கு வேலைக்கு வர ஆட்கள் போய் வலை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நைட் ஆகிட்டாங்க. அந்த வர்ற நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும். அந்த பத்து மணி சங்கு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. வந்து நம்ம வீட்டுக்கிட்ட பிதச்சி போட்டுட்டோம் சங்கை. நாங்கள் பார்க்கல. நாங்கள் நான் தம்பிலாம் ஒரு வெளியூர் போயிட்டு ரொம்ப அன்டயத்தில் தான் வந்தோம். வந்தனால என்னாச்சுன்னா சங்கை கை பார்க்கல. இப்போ நாங்கள் வந்து அந்தோணி நானும் எவ்வளோ சங்கு பிடிச்சிட்டு வந்துருக்காங்கன்னு கை பார்க்க போகிறோம். முதல்ல சங்கை மண்ணுக்குள்ளே பிதச்சி வச்சுட்டோம். நிறைய பேர் இருக்கும்போது சங்கை மண்ணுக்குள்ளே பிதச்சி போடும்போது ஏன் அப்படி பேசிட்டு மண்ணுக்குள்ளே பிதச்சி போடும்போது ஏன் சங்கை மண்ணுக்குள்ளே பிதச்சி போடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
அது உயிரோடு இருக்கும்.
அது சங்கு வந்து மண்ணு ஈரமாக இருந்தால் உயிரோடு இருக்கும். உயர வச்சோம்னா செத்து அந்த கறி அழுகி ஊனா ஓடி நமக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அந்த சங்கை ஒரு வியாபாரியே எடுக்கணும்னாலும் அது அந்த ஊனு ஓடிக்கிட்டு அவங்க எடுக்கிறதுக்கே கஷ் பார்க்குறதுக்கே அவங்க உடம்புலாம் நார ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம விற்க விற்கிற வரைக்கும் அதை நல்லா ப்ரெஸ்ஸாக கொடுக்கணும். அதுக்காண்டி இது செத்தாலும் ஆயிரம் பொண்ணு தான், உயிரோடு இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு தான். அதுக்கு செத்தாலும் அதே மதிப்பு தான், உயிரோடு இருந்தாலும் இந்த சங்குக்கு அதே மதிப்பு தான். அதனால நம்ம கொடுக்கும்போது நம்ம உடம்பும் நாரக்கூடாது, வியாபாரிகிட்டையும் இங்கே நாரக்கூடாதுன்றக்காக மண்ணுக்குள்ளே பேச்சு போட்டுருவோம். அப்படி பேச்சு போட்டோம்னா அந்த சங்கு வந்து உயிரோடு தான் இருக்கும். அந்த கறி இந்த இருக்கு பாருங்க.
காப்பியும் குடிக்க மாட்டேன், சோறு திங்க மாட்டேன்.
சரி, நீங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புங்க. எடுத்துட்டே வீடியோ.
ஏய் ஆன்ல இருக்கு.
நீங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புங்க, ஓடுங்க போங்க, டைம் ஆயிட்டு மணிய போங்க தா.
யார்ரா பையன்?
ஏய் கிளம்பு சியான்சி, சியாண்டா கிளம்பு, சியான்றாமா ஓடுங்க.
ஏய் கா குழம்புங்கடா ஸ்கூலுக்கு. டேய் ஸ்கூலுக்கு ஓடு நாலு பேர்.
அப்பா அந்த சங்கு பார்த்துக்கிட்டு போங்க. அக்கா மக்கா எவ்வளோ நீ சங்கியா, பால்வாயன் சங்கியா அவ்வளோ. பால்வாயன்னா இந்த வாய் வந்து பால் மாதிரி இருக்கும். இந்த நீங்கள் அந்த சங்கு உயிரோடு இருக்கும் பாருங்க, சதை உள்ளே போகும் பாருங்க. இந்த உள்ளே போகுது பார்த்தீங்களா, இதான் உயிர் சங்கு. நம்ம இதை வந்து மண்ணுக்குள்ளே பிதச்சி வச்சோம்னா அப்படி உயிரோடு இருக்கும். இல்லைன்னு வைங்களேன் செத்து போயிடும். அதனால தான் இப்போ மண்ணுக்குள்ளே நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம் பாருங்க. அது உள்ளக்குள்ள தண்ணியை குடிச்சு வச்சிருக்கு. அது இந்த பாருங்க, இது உள்ளே போகும் பாருங்க, சங்கின்னு போகும் பாருங்க. எப்படி போகுது பார்த்தீங்களா, உயிர் சங்கு.
இதே மாதிரி வந்துட்டாங்க.
எங்க எங்க அம்மா?
இப்போ வந்து நாங்கள் கை பார்த்து அந்தோணி வந்து எவ்வளோக்கு விற்குன்னு சொல்ல போகிறோம்.
ஏய், கையை தான் பார்க்கணுமா, வாழலாம் பார்க்கக்கூடாதா?
கை தான் பார்க்கணும், காலெலாம் பார்க்கணும். மரியாசு இந்த மொக்க காமெடி இன்னும் போட்டுக்கிட்டு தெரியாது சரியா, ரொம்ப தடவை இதை சொல்லிட்டேன். இந்த பாருங்க, இதுதான் நம்ம வலையில் மாட்டியிருக்கு. இப்போ இதுதான் நம்ம நம்ம வலை. அந்த வலையில் மாட்டி நம்ம பிடிச்சது. அது வந்து பாருங்க இப்படி தான் தொங்கிக்கிட்டு வரும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ புதுசாக ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது நிறைய பேர் ஒரே ஆளுக்கு தான் அந்த நம்ம வீடியோ பார்க்குறவங்க தான் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. புதுசு புதுசாக பார்ப்பாங்க. அவங்களும் வந்து ஆனால் எனக்கு வலம்புரி சங்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் வலம்புரி சங்கை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். வலம்புரி சங்குன்னு சொல்கிறது கோடியில் ஒரு சங்கு தான் வரும், அது கோடிக்கணக்கில் ரூபாய்க்கு போகும். அது நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஒரு சில மீனவர்கள் எடுத்திருக்காங்க. இப்படி நிறையா அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். திரும்பவும் அதை சொல்லி நான் அறுக்க தயாரில்லை. இப்போதைக்கு நமக்கு எவ்வளோ சங்கு நம்ம வளத்தில் வந்திருக்குன்னு சொல்கிறத மட்டும் தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லு மரியதாசு.
நம்ம கடலில் விட வலை விட்டு சங்கு பிடிக்கோம்ல, அதே இந்த கடலுக்குள்ளே இறங்கி சங்கு பிடிக்காங்கல்ல, ஆ குழி விட்றாங்கல்ல, அப்போ அவங்க இந்த சங்கு கூட பிடிப்பாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம், குழி விட்றாங்க. ஆ,
எடுப்பு கூட எடுப்பாங்கல்ல?
அவங்க கடலுக்குள்ள மரியாதாசு இறங்கி பிடிக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த சங்கு அதிகமாக பிடிக்க முடியாது.
ம் ம்
அவங்க வந்து மண்ணுக்குள்ளே தோண்டி பிடிப்பாங்க. இப்போ நம்ம அடே எந்திங்க எந்திங்க, நீங்கள் ஸ்கூல் கிளம்புங்க, ஓடுங்க. சியான்ஷா எந்தி,
அதான் அதட்டி விடுனே, இப்போ போக மாட்டேக்கான்.
நீங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புங்க, டைம் ஆகிட்டு. மண்ணுக்குள்ளே உலக்குனீங்கன்னா போங்க. ஆ, இப்போ நம்ம மண்ணுக்குள்ளே எப்படி எப்படி தோண்டி எடுக்கிறோம் அந்த மாதிரி தான் அவங்களும் தோண்டி எடுப்பாங்க. அவங்க வந்து செத்த சங்கு எடுப்பாங்க. எப்படின்னா ஒரு காலத்தில் சங்கு மண்ணுக்குள்ளே போய் அழிஞ்சிருக்கும், அதை தோண்டி தோண்டி எடுப்பாங்க. அது அந்த கடலில் உள்ள பொட்டல் பரப்பில் வந்துக்கிட்டு அவங்களா சும் ஒரு கணக்கு வச்சு தோண்டுவாங்க. அப்படியே சங்கு ஒன்று மேலே ஒன்று மேலே தான் படுத்து கிடந்து அப்படியே செத்து இருக்கும். அப்படி எடுப்பாங்க. அவங்க வந்து உயிர் சங்கு அதிகமாக எடுக்க முடியாது அவங்களால. பல்லுவாயன் சங்கு. அப்பா அப்படியே நமட்டி வீடு அங்கிட்டும் பேசுது. மடச்சங்குண்ணா எல்லாம் மே அந்த பருந்தவங்களாம் கரையை கடை சங்குண்ணா, இது மேலே சங்கு.
ம்
இந்த அதெல்லாம் நங்கற மாதிரி இருக்குடா, சரியான சங்குடா.
இந்த சங்கில் ஒரு சங்கு வாய் மாதிரி வந்தால் போதுங்களா?
மரியதாஸ் எப்பவுமே இதை கேட்டுக்கிட்டே இருப்பான், ஐ மாறுமா மாறுமா மாறுமான்னு. நம்ம வாய் தான் மரியாதை மாறுது காலமாக ஆக.
நீங்கள்
ஒரு பொம்பளை ரெண்டு வளம் கட் பண்ணுறேன்.
ம்
புதையல் மாதிரி உள்ளது வந்துக்கிட்டே இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்களுக்கே இன்னும் எவ்வளோ சங்கு இருக்குன்னு தெரில. ஏன்னா நாங்கள் வைக்கும்போது இல்லை, மரியதாஸ் மட்டும் தான் வச்சான். இன்னும் ஏழாம் இருக்கும் சங்கு. சங்கு குறைய குறைய முடிஞ்சிருமோ முடிஞ்சிருமோன்னு பயமாகவே இருக்குது. இன்னும் நிறையா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படி.
அவ்வளோ நினச்சா இருக்க சங்கு அவ்வளோதான்,
அவ்வளோதானா? என்னடா சொல்லி முடிய முடிஞ்சிருச்சு சங்கு. ஆடா பாவியடா,
அவ்வளோதான்.
பதினஞ்சு பதினேழு பதினெட்டு நாள் கிடந்ததுக்கு இதாடா சங்கு. ஓகே, ம்
காலையே பொழந்துடும். அது கைபதி வந்து கு குளிக்கலே போட்டுருங்க, பிரச்சனை எடுத்துரும்.
கேனில் எடுத்து வச்சிட வேண்டியதானே? இன்னைக்கு ஏழை இருக்குல்ல.
இன்னைக்கு ஏழை இருக்குல்லடா, கேனில் எடுத்து வச்சுருவாங்க.
ம் இந்தாங்க, விருப்பமாக அழிக்கிறோம், அவ்வளோதான்.
ம் ம்
நல்லா
ம் நான் வந்து எப்படின்னா, நாங்கள் மொத்தமாக ரேட்டை போட்டு சொல்கிறோம். ஏன்னா நம்ம இதை ஏலத்தில் வைப்போம். அப்புறம் இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க இவ்வளவுக்கு தானே இவங்க மதிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து கம்மியாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வந்து ஃபைனலாக எவ்வளவுக்கு இருக்குன்னு மட்டும் நம்ம சொல்லுவோம். அப்பவும் அப்பவும் கம்மியாக கேட்பாங்க. அதனால இப்போதைக்கு விற்றதுக்கப்புறம் எவ்வளோன்னு சொல்கிறோம். சங்கு எல்லா சங்கையும் நீங்கள் பாருங்களேன், நாங்கள் பிடிக்கும் போதே இப்படி தான் பிடிப்போம். ஏன்னா இந்த மாடல் இப்படி பிடிக்கும் போதே இந்த பக்கம் வாய் வந்து இந்த பக்கம் மாறிடுச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா இத்தனை வருஷம் அனுபவத்தில் எல்லா சங்குமே இங்கிட்டே வாய் தெரியுமா, இப்படி மாறும்போது சடனாக எங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். அப்போ வளமுறைன்னு கண்டுபிடிச்சிருவோம். அப்படி தான் எப்போவுமே எல்லா சங்குமே பிடிக்கும்போது, அவன் பிடிக்கும்போதும் பாருங்கள், நான் பிடிக்கும்போதும் பாருங்கள், இப்படி தான் பிடிப்போம். சங்கை சங்கை வந்து இப்படி பிடிக்கக்கூடாது. இப்படி பிடிச்சா இந்த பக்கம் வாய் மாறிடும். இப்போ இந்த பக்கம் வாய் மாறி இருக்கா நீங்கள் சொல்லலாம். அப்போ வாய் இந்த பக்கம் மாறிட்டு இப்போ வளமுறையான்னு கேட்கலாம். சங்குக்கு எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்குல்ல, அது எப்படின்னா ஒரு ஒரு பொருளை வந்து ஒரு மதிப்பிடுதல், அந்த பொருளை என்ன மாதிரி பிடிக்கணும், அதை எப்படி அது அதுக்கான இது இருக்குதுல்ல, அந்த மாதிரி தான் இந்த பொருளை வந்து இப்படி தான் பிடிச்சி பார்க்கணும்.
அப்புறம் நிறைய பேர் இந்த இந்த சங்கு எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இந்த சங்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சங்கு வந்துக்கிட்டு நிறைய ஆபரணங்கள், எப்படி கோல்டு தங்கத்தில் வந்து நகைகள் நிறையா செய்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த சங்குலையுமே நிறைய வளையல் செய்து நிறையா பொருள் செய்கிறாங்க. பெண்கள் அணியக்கூடியதோ ஆண்கள் அணியக்கூடிய மோதிரம், வளையல், வளை அந்த வளைவல் வளை வளையல் வளையல் வளையல், அப்புறம் வந்துக்கிட்டு காலுக்கு உள்ளது கம்மல், அப்புறம் எல்லாமே கம்மல்லே நிறையா டிசைன் டிசைனாக இப்படி எல்லாமே இந்த சங்கில் செய்கிறாங்க. அதுக்கும் நல்ல மதிப்பு. அது போக நிறையா நல்லது கெட்டது இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்களாம். இந்த சங்கு எங்கே எடுப்பாங்க, யார் இதெல்லாம் வாங்குவோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதுக்குன்னு வியாபாரிகள் இருக்காங்க, அவங்க வாங்குவாங்க. எல்லா கடைக்காரையிலையுமே சங்கி வியாபாரின்னு இருப்பாங்க, அவங்க வாங்கிடுவாங்க இதை. அவங்கள்ட்ட தான் நம்ம விற்போம். அவங்க வந்து இதை எங்கே எங்கே ஏற்றுமதி பண்ணுவாங்கன்னா கொல்கத்தா, கொல்கத்தாவுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதே மாதிரி நாங்கள் பங்கு எப்படி கொடுப்போம் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைனா அதையும் கமாண்டில் கேளுங்க. கண்டிப்பாக அந்த பங்கு எப்படி கொடுப்போம்னு சொல்கிறதையும் சொல்லுவோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து லாபமோ நஷ்டமோ மீன் பிடிக்கிறதையோ இதை பற்றி உங்களுக்கு தெளிவு சொல்கிறோம். மீனவர்கள் என்ன மாதிரி அவங்களுடைய வருமானத்தை பகிர்ந்துக்கிடுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைப்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.